ஆக்டர் பாக்யராஜோட பையன் தான் சாந்தனு. இவர் சித்து பிளஸ் டூ அப்படின்ற படத்து மூலமா தான் ஹீரோவா தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்ட்ரடியூஸ் ஆனாரு. இப்போ அவரு குணச்சித்திர வேடங்களை நடிச்சிட்டு இருக்காரு. கடைசியா கூட விஜயோட மாஸ்டர் படத்துல ஒரு சின்ன ரோல நடிச்சிருந்தாரு. சாந்தனு பிரபல ஆங்கரான கீர்த்தியை காதலிச்சு டூ தௌசண்ட் பிப்டீன்ல திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. கீர்த்தி சாந்தனு ரெண்டு பேருமே ஜோடியா சேர்ந்து ஒரு யூடியூப் சேனல் கூட நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க எப்பவுமே இன்ஸ்டாலையும் ஆக்டிவா தான் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அடிக்கடி போட்டோஸ்லாம் தொடர்ந்து போட்டு இவங்களோட பாப்புலாரிட்டியை காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இப்ப ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு சாந்தனு. என்ன அப்படின்னா, கீர்த்திக்கு ஓசிடி பிரச்சனை இருக்குது, அதனால ஏதாவது சரி செய்யாம போனா கோபமாகி அதை அவரே செய்யற மாதிரி இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இது எங்க வீட்லயும் தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டர் சிபிராஜ் அப்படின்னு பல பிரபலங்கள் கமெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ஒரு போஸ்ட் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு. அதாவது சாந்தனு என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, she is not got O C D, we are just unorganised, how many of you relate, comment below அப்படின்னு போட்டு ஹேஷ்டேக் ஓசிடி அப்படின்ற ஒரு இதை தான் இப்போ பரப்பிட்டு இருக்காரு. இந்த ஒரு இதுதான் சோசியல் மீடியால இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பல விஷயங்கள் நீங்க கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.